ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடந்த பல நிகழ்ச்சிகளாக மாந்தி பகவானுடைய சிறப்பு, மாந்தி பகவானுடைய மகத்துவம், மாந்தி பகவான் உருவான வரலாறு, மாந்தி பகவானுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த மாதிரி வரம் பெற்ற, சிறப்புகள் பெற்ற, மகத்துவம் வாய்ந்த 9 கிரகங்களுடைய மொத்த ஆதிக்கத்தையும் தன்னகத்தே வரமாக பெற்றுள்ள இந்த மாந்தி என்ற குளிகன் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்தெந்த ஸ்தானங்கள் இருக்கும் பொழுது எந்தெந்த மாதிரியான பலாபலன்கள் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்க இருந்துகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் லக்னம் அப்படிங்கிறது ஒருவருடைய ஜாதகத்தில், அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிற முதல் ஸ்தானத்தில் மாந்தி பகவான் இருந்தார்னு வைங்களே, அது குளிகன்னு போட்டிருப்பாங்க, மாந்தின்னு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி மாந்தி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தார் அப்படின்னா உங்களுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தீர்க்க ஆயுள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த தீர்க்க ஆயுளை திவ்யமாக நம்ம பலன் பெற முடியாமல் தேவையில்லாத கடன், தேவையில்லாத நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருப்பார். தேவையில்லாத தண்டங்கள் சம்பந்தப்பட்ட, தேவையில்லாத கண்டங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயமா எடுத்துக்கிட்டு இருக்கலாம். இதே மாந்தி பகவான் லக்கணத்தில் இருக்கும் பொழுது பொதுவாகவே நாம் நல்லவராக இருந்தால் கூட நமக்கு கிடைக்கக்கூடிய நட்புகள் தீய நட்புகள் மூலமாக சேர்ந்து அந்த தீய நட்புகளோடு தீய பழக்க வழக்கங்களை, அதாவது இந்த விஷயம் கெட்டது அப்படின்னு தெரியாமலே அந்த கெட்ட விஷயத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துவார். அதன் காரணமாக உங்களுக்கு தண்டனை கிடைக்கக்கூடிய, சின்ன வயதிலேயே மிகப்பெரிய உங்களுடைய வாழ்நாளில் அழிக்க முடியாத கெட்ட பெயர் ஏற்படக்கூடிய சூழலை இந்த மாந்தி பகவான் கொடுப்பார். இன்னும் ஒரு சில பேருக்கு லக்னாதிபதி நல்லா இருந்துன்னு வைங்களே, இப்போ லக்னாதிபதி ஆட்சி உச்சமாக இருந்தார் அப்படின்னா அவர் நல்ல பழக்கங்கள் தான் இருந்துகிட்டு இருக்கணும், நல்ல நட்பு கிடைக்கணும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான விதி. அப்படி லக்னாதிபதி நல்ல முறையில் இருந்துகிட்டு இருந்து லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தது அப்படின்னா நல்ல நட்புகள் கிடைக்கக்கூடிய நன்மையான ஒரு சூழல் ஏற்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் அதே லக்னத்தில் மாந்தி பகவான் இருக்கும் பொழுது நீங்கள் நல்லவராகவே இருந்தால் கூட, வல்லவராகவே இருந்தால் கூட உங்களை தேடி வந்து கெட்ட பெயர், அதாவது வம்பு அப்படிங்கிறது, தேவையில்லாத வழக்கு அப்படிங்கிறது வீடு தேடி வில்லங்கம் வரக்கூடிய ஒரு சூழலை தொடர்ந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இந்த மாந்தி பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி மாந்தி பகவான் லக்கணத்தில் இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அப்போது ஒருவர் வந்து சில பேர் பார்க்குறோம் இல்லையா, பார்க்கும் பொழுது அவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும், அல்லது நமக்கு பழகின மாதிரி இருக்கும், அல்லது அவருடைய முகம் வந்து சதுர முகம், வட்ட முகம், எப்படி இருந்தாலும் முக்கோண முகம் சம்மந்தப்பட்ட அமைப்பில் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த முகத்தை பார்த்தா நமக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் லக்னத்தில் மாந்தி உள்ளவருடைய முகத்தை பார்க்கும் பொழுது அவர் எவ்வளவுதான் சிவப்பாக இருந்தாலும், எவ்வளவுதான் அழகாக இருந்தாலும், எவ்வளவுதான் வட்ட வடிவ முகமாக இருந்தாலும் அவரை பார்க்கும் பொழுது நமக்கு திட்டுவதற்கு தான் தோணுமே தவிர்த்து அந்த முகத்தை பிடிக்காத ஒரு சூழலை கொடுக்குது அப்படிங்கிறது மாந்தி பகவானுக்கு உண்டான அமைப்பாக இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி தன்னுடைய நடை உடை பாவனைகளில் வந்து நீங்கள் நியாயமாக நடந்தால் கூட அது மற்றவர்களுக்கு அதிகாரமாக தெரியக்கூடிய, நீங்கள் நியாயமாக பேசினால் கூட அது மற்றவர்களுக்கு வந்து வாதமாக தெரியக்கூடிய, நீங்கள் தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிறத விட தேவையான விஷயங்களில் மௌனமாக இருந்தால் கூட அது கூட உங்களுக்கு வந்து கர்வம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய, அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் யதார்த்தம் அப்படிங்கிற பதார்த்தம் இல்லாமல் ஏருக்கு மாறான ஒரு சூழலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த மாந்தி பகவான் இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே இந்த உலகத்தில் நல்லது கெட்டது அப்படிங்கிற ஒரு இரண்டு பரிணாமங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட நம்ம கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி கெட்டதை மட்டுமே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த லக்கணத்தில் இருக்கக்கூடிய மாந்தி பகவானுக்கு கொடுத்துட்றாரு. பொதுவாகவே லக்கணத்தில் மாந்தி இருக்கும் பொழுது சிரம் என்று சொல்லக்கூடிய தலை பகுதியில், கரம் என்று சொல்லக்கூடிய கை பகுதியில் வந்து உங்களுக்கு தேவையில்லாத குறைகளை ஏற்படுத்தக்கூடிய, தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய, தேவையில்லாத ஒரு இடர்பாடுகளை கொடுக்கக்கூடிய சூழலில் இந்த மாந்தி பகவான் செயல்படுவார் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஒருவருடைய லக்கணத்தில் மாந்தி பகவான் இருக்கும் பொழுது இந்தந்த மாதிரியான இடையூறுகளையும், இந்த மாதிரியான ஒரு சில சோதனைகளையும், இந்த மாதிரியான மருத்துவ செலவுகளையும், இந்த மாதிரியான தேவையில்லாத கெட்ட பெயர்களை ஏற்படுத்தக்கூடிய வம்பு வழக்கு சம்மந்தப்பட்ட வில்லங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து வீடு தேடி வரக்கூடிய ஒரு சூழலை இந்த மாந்தி பகவான் வாழ்நாள் முழுவதும் கொடுக்கிறார் அப்படிங்கிறது. அதாவது இப்போ சுக்கிரன் அப்படின்னா 20 வருஷம், சூரியன் அப்படின்னா 6 வருஷம், சனி அப்படின்னா 19 வருஷம், செவ்வாய் அப்படின்னா 7 வருஷம், இந்த மாதிரி கணக்கு இருக்கு இல்லையா? இவங்கெல்லாம் இந்த குறிப்பிட்ட காலத்தோட ஆதிக்கத்தை முடிச்சுட்டு அவங்க வந்து தனக்கு வந்து தன்னுடைய கடமைகளை முடிச்சுட்டு வெளியேறக்கூடிய சூழல் இருந்திருக்கும். ஆனால் மாந்தி பகவான் மட்டும் காலை சுத்தின பாம்பு மாதிரி கடைசி வரைக்கும் இந்த மாதிரியான இடர்பாடுகளையும் தடைகளையும் தாமதங்களையும் தொடர்ந்து கொடுப்பார் அப்படிங்கிற விஷயத்தை அடர்ந்த சாஸ்திரத்தில் அற்புதமாக கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால் லக்கணத்தில் மாந்தி இருக்கும் பொழுது இன்னென்ன பலன் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த ஸ்தானத்தில் வந்து மாந்தி பகவான் இருக்கும் பொழுது எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிற விஷயத்தை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். மாந்தி பகவானுடைய மொத்த பலாபலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கத்த கத்தையாக ராஜயோகம் யூடியூப்பில் போனீங்கன்னா நீங்கள் தெளிவாக விவரமாக பார்த்துக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.